ॐ श्रीमारियम्मन् नमोन्नमग मारियम्मन् ध्यानश्लोकमुं नूचिट् पोत्र्युम् अग्निज्वालासिकाम् अग्निनेत्रां अग्निस्वरूपिणीं करणमगुडोपेतां कदाटक्कराम्बुजां वीरासनां कबालीसपासहस्तां रविप्रभां वन्दे देवीं महामारीं नागाभरणपूषिताम् अग्निज्वालासिकाम् अग्निनेत्रां अग्निस्वरूपिणीं करण्डमगुडोपेतां कदाटक्कराम्बुजां वीरासनां कबालीसपासहस्तां रविप्रभां वन्दे देवीं महामारीं नाहाभरणपूषिताम् अग्निज्वालासिकाम् अग्निनेत्राम् अग्निस्वरूपिणीं கரண்ட மகுடோ பேதாம் கதாடக்க கராம் வீராசனாம் கபாலீச பாச हस்தாம் ரவிப் பிரபாம் வந்தே தேவிம் மகாமாரிம் நாரா பரண பூசிதாம் மாரியம்மன் 108 போற்றி ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் அனுக்கிரக மாறியே போற்றி ஓம் அல்லல் அருப்பவளே போற்றி ஓம் அங்குசபாசம் ஏந்தியவளே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவளே போற்றி ஓம் இடரை களைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் ஈடினை இலாளே போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் பிச்சை தருவாய் போற்றி ஓம் கூழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலுமிச்சை பிரியாயே போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றவளே போற்றி ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் ஓங்கார ரூபிணியே போற்றி ஓம் ஔடதம் ஆனவளே போற்றி ஓம் கௌமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போற்றி ஓம் கரை சேர்ப்பவளே போற்றி ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியாளே போற்றி ஓம் கீர்த்தி அருள்பவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போற்றி ஓம் குறை தீர்ப்பவளே போற்றி ஓம் கூடி குளிர்விப்பவளே போற்றி ஓம் கிளியே போற்றி ஓம் சக்தி உமையவளே போற்றி ஓம் சௌந்தர நாயகியே போற்றி ஓம் சித்தி தருபவளே போற்றி ஓம் சிம்மவாகினியே போற்றி ஓம் சீரெல்லாம் தருபவளே போற்றி ஓம் சீதளா தேவியே போற்றி ஓம் சூலம் ஏந்தியவளே போற்றி ஓம் செந்தூர நாயகியே போற்றி ஓம் ஷெண்பகா தேவியே போற்றி ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி ஓம் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி ஓம் சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவ நாயகியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தாலிபாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமை களைபவளே போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி ஓம் தேசமுத்துமாரியே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையே போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாக வடிவானவளே போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியே போற்றி ஓம் நாநிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்ய கல்யாணியே போற்றி ஓம் நிலமாக நிறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி ஓம் நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி ஓம் பவளவாய் கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புருவானாய் போற்றி ஓம் புற்றாகி நின்றவளே போற்றி ஓம் பிச்சியாய் மணப்பவளே போற்றி ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிழை பொறுப்பவளே போற்றி ஓம் பிள்ளையை காப்பாய் போற்றி ஓம் பீடை போக்குபவளே போற்றி ஓம் பீடோபஹாரியே போற்றி ஓம் புத்தி அருள்வாய் போற்றி ஓம் புவனம் காப்பாய் போற்றி ஓம் பூமாரி தாயே போற்றி ஓம் பூவில் உறைபவளே போற்றி ஓம் பூஜைக்குரியவளே போற்றி ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி ஓம் பூசல் ஒழிப்பவளே போற்றி ஓம் மழைவளம் தருவாய் போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி போற்றி ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் மழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்க போற்றி ஓம் மகமாயி தாயே போற்றி ஓம் முண்டக கண்ணியே போற்றி ஓம் முத்தாலம்மையே போற்றி ஓம் முத்து நாயகியே போற்றி ஓம் வாழ்வு அருள்வாய் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி ஓம் ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் மாரியம்மா நமோ நமக